நூல் நூலாக காண்போம். இமாம் ஷஹர்ஸ்தானி அல் மிலல் வன்னிஹல், இமாம் அப்துல் காஹிர் அல் பக்தாதி அல் ஃபர்கு பைனல் ஃபிரக், இமாம் இப்னு ஹஸ்ம் அல் அல் ஃபிசல் ஃபில் மிலல் வன்னஹல் என்ற கிதாபலுக்கும் இந்த தல்பீஸ் இப்லீஸ் இப்னு ஜோதில் இன்னும் எக்கச்சக்கமான நூல்கள். இதில் எழுபத்தி மூணு பிரிவுகளின் நபியும் சஹாபாக்கள் ஒரு பிரிவாக சத்திய கூட்டமும், எழுபத்தி ரெண்டு வழிகேடர்கள எவன் எவன் அந்த வழிகேடை ஆரம்பிச்சவன் பேரும் அவன் பரம்பரையும் அவன் குடும்பமும் அவன் வரலாறும் அவன் வாழ்ந்த பூமியும் அவன் என்ன காரியத்தால வழிகேடாகின பிதத்தும் அதன் முரணான நிலையின் ஆதாரங்களை நியமித்து நிரூபித்து கிதாபிலை பதிஞ்சாங்க. எதுக்காக இதை செஞ்சா? உம்மத் இஸ்லாமி தன்னை காப்பாற்றிக் கொள்ள. என்றாலும் படிச்சவன் விளங்குவான், படிக்காதவன் எங்கவனா காப்பாற்றி விடுவான். ulamakkal சபைகளை குந்தி ulamakkal உபதேசங்களை பெற்று கிதாப் கிதாபாக அடிப்படைகளை விளங்கி பாதையற்றவன் பாக்கியமாகிவிட்டான். இந்த எழுபத்தி ரெண்டு பிரிவுகளை இனம் கண்டு கொள்ள, அவனோட அடையாளங்களை தெரிஞ்சு கொள்ள, அவங்களோட மாயஜாலங்களை இனம் கண்டு கொள்ள, அவங்களோட விளையாட்டுகளை அடைய முந்தி தடுத்துவிட அந்த கல்வி உள்ளவங்கள் பாக்கியமாகிவிட்டாங்க. எல்லா காலத்திலேயும் நேரத்திலேயும் சஹாபா கால தொடர் இன்றைக்கு வரும், மட்டுமல்ல என்றைக்கு வரும் நடக்கும் உண்மைதான். இந்த சத்தியவாதி என்ற சத்தியத்தை சுமந்த ஸாஹிரீன் அலல் ஹக் என்று ஹதீஸ் நியமிச்ச அந்த கூட்டம் சத்தியத்தை வெளிரங்கமாக சுமப்பான், ரகசிய பேச்சில வெளிரங்கமாக சுமப்பான். இவனால் இந்த அனைத்து முரண்பாடுக்கு முகம் கொடுப்பாங்க, எல்லா இழிவுக்கும் முகம் கொடுப்பாங்க. இது கியாமத் வரையும் நடக்கும் என்று ரசூல் உத்தரவாதம் தந்தார். அன்றத்துக்காக அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் பாக்கியம் தர வேணும். அந்த சத்தியவாதியவான் கல்வியை படிக்கிறோம் என்று நஹ்வ படிச்சுட்டேன், சர்வ படிச்சுட்டேன், லுவா படிச்சுட்டேன், அரபிய படிச்சுட்டேன் என்று என்ன நபியை மீறி போகிறதுக்கு ஒரு அதிகாரமோட கைக்கு வந்ததா? குர்ஆன மனப்பாடம் மாட்டிட்டேன், தஜ்வீதை தெரிஞ்சுட்டேன், கிராத்தை தெரிஞ்சுட்டேன், கிராத்துடைய உசூலை தெரிஞ்சுட்டேன், அந்த விளக்கத்தை தெரிஞ்சுட்டேன், தஃபாசீரை படிச்சுட்டேன், நபியை மீறத்துடைய உரிமை உனக்கு கைக்கு வந்து விட்டதா? ஹதீஸை படிச்சுட்டேன், சனத்தை தெரிஞ்சுட்டேன், ராவியில தெரிஞ்சுட்டேன், ரிஜால படிச்சுட்டேன், ஜகவத்ததில தெரிஞ்சுட்டேன், ரெண்டு ரெண்டு படிச்சதுக்காக என்ன உனக்கும் நபிக்கு மேல ஒரு அதிகாரம் வந்துட்டா?
இது ஷயாத்தீனு மின் உலமாஇல் உம்மா, கல்வி சுமந்த உலமாக்கள் என்று சொன்ன ஷைத்தானல். இவங்க கல்வி எதுக்கு பாவிச்சாங்க? ரசூலுல்லாஹ்வை அறிமுகமாக்கல்ல, ரசூலுடைய சுன்னத்தை பிரச்சாரம் செய்யல, அவனோட கூட்டங்களை வளர்க்க, அவனோட மானங்களை காப்பாத்த, அவனோட பித்அத்தினுடைய கொடியை வளர்க்க, ஷிர்க்களை வளர்க்க, அந்த உம்மத்தை கெடுத்தார்கள். ஷயாத்தீனு மினல் உலமா, ulamakkal தான் என்றாலும் ஷயாத்தீன் மின் அஹ்லில் அஹ்வாஇ வல் பிதா.